நேற்றுதான் AR RAHMAN மனைவி சாயிரா ரஹ்மானை பிரிவதாக தெரிவித்தார். அதை ரஹ்மானும் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த சூழலில்தான் பல நாட்களாக பரவி வந்த விஜய் சங்கீதா சர்ச்சை மீண்டும் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. நடிகர் விஜய் மற்றும் அவரது மனைவி சங்கீதா இடையே பிரிவு அல்லது விவாகரத்து தொடர்பான வதந்திகள் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் மாதத்தில் இருந்து பரவலாக பேசப்பட்டது. இந்த வதந்திகளுக்கு சங்கீதா சமீபத்திய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாதது மற்றும் நடிகை trisha வுடன் விஜயின் நெருக்கமான தொடர்பு இது தொடர்பான தகவல்களும் காரணமாக அமைந்தன. கடந்த ஜனவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று விக்கிபீடியாவில் விஜய் மற்றும் சங்கீதா விவாகரத்து செய்துவிட்டார்கள் என தவறான தகவல்கள் பதிவானது. இது ரசிகர்களை குழப்பத்தில் ஆழ்த்தியது. மேலும் விஜய் மற்றும் trisha இணைந்து நடித்த leo படத்தின் வெளிநாட்டு படப்பிடிப்பின் போது அவர்கள் ஒன்றாக ஷாப்பிங் சென்ற புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியானது. இதனால் இருவரும் நெருங்கிய தொடர்பில் உள்ளனர் என்ற வதந்திகள் பரவின. ஜனவரி பத்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று leo படத்தில் விஜய் மற்றும் trisha இடையே லிப்லாக் காட்சி இடம்பெற்றதாகவும் இது சங்கீதாவுக்கு பிடிக்காமல் அவர் லண்டனில் தங்கி வருவதாகவும் சில செய்திகள் வெளியானது. ஜனவரி பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று விஜய் தனது குடும்பத்தினருடன் கோட் படத்தை பார்க்க சென்றார். இதில் சங்கீதா, மகன் ஜேசன் சஞ்சய், மகள் சாஷா மற்றும் அவரது பெற்றோர்கள் எஸ் ஐ சந்திரசேகர் மற்றும் சோபா சந்திரசேகர் ஆகியோர் உடனிருந்தனர். இது விஜய் சங்கீதா தம்பதியர் இடையே எந்த பிரச்சனையும் இல்லை என மீண்டும் விஜய் ரசிகர்கள் தரப்பிற்கு செய்தியை கடத்தியது. இதனையடுத்து ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று விஜயின் மேலாளர் இந்த வதந்திகளை மறுத்து விஜய் மற்றும் சங்கீதா இடையே எந்த பிரச்சனையும் இல்லை, trisha வுடன் பரவிய தகவல்களும் பொய்யானவை என்று அறிவித்தார். மேலும் விஜய் சமூக ஊடகங்களில் பரவும் தகவல்களில் எழுபத்தைந்து சதவீதம் போலியானவை என சுட்டிக்காட்டினார். இவ்வாறு விஜய் சங்கீதா விவாகரத்து மற்றும் trisha வுடன் இணைந்து பேசப்பட்ட தகவல்கள் தவறானவை என உறுதியானது. ஆனால் தற்போது மெல்ல ஒரு செய்தி பரவலாக பேசப்படுகிறது. அதில் எப்படி ரகுமான் மனைவி சைரா இதுநாள் வரை பொதுவெளியில் கருத்து தெரிவிக்காமல் இருந்தாரோ அதே போன்றே சங்கீதா அமைதி காத்து வருவதாகவும் விரைவில் இந்த விஷயம் பூதாகரமாக வெடிக்கும், ரகுமான் மனைவியும் தான் சமீபத்தில் பொது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார், ஆனால் இப்போது நிலை என்ன, அதேபோல் இந்த விஷயத்தில் சங்கீதா மௌனம் கலைக்காமல் எதையும் உறுதிப்படுத்த முடியாது எனவும் இதற்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக விஜய் சங்கீதா இருவரும் மனம் திறக்காமல் இந்த விஷயம் ஓயாது என்கின்றனர் விவரமறிந்தவர்கள். விஜய் அரசியலுக்கு வந்துள்ள நிலையில் ஒருவேளை ஏதாவது குடும்பத்திற்குள் பிரச்சனை எழுந்தால் அது பொது வாழ்விலும் பாதிப்பை உண்டாக்கும் என்று கூறப்படுகிறது. தமிழக அரசியலில் குடும்பத்தில் விவாகரத்து போன்ற செயல்களில் சிக்கியவர்களை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வது இல்லை என்பதும் கடந்த கால வரலாறாக உள்ளது.
எது எப்படியோ சமீப காலமாக தமிழ் சினிமா நட்சத்திரங்கள் மற்றும் இசையமைப்பாளர்கள் குடும்பங்களில் நடைபெறும் விவாகரத்து விஷயங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது அடுத்தது யாராக இருக்கும் என எளிதில் கடந்து செல்லும் நிலைக்கு மக்களை கொண்டு வந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.